நில்லுங்க சார், உள்ள போய் பின்னாடி போய் தம் போட்டுருவோம். அதனால ஒரு போர்டு ஏன் சொல்ல, இது தவறான வழி, தவறான சிந்தனை. நம்ம வந்து நல்லது விதைக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. சரி, ரைட், ஓகே. பாரம்பரிய கலைகள், பாரம்பரிய உணவுகள், பாரம்பரிய மருத்துவம். மருத்துவம் என்ன இருக்கு? கொரோனா காலத்துல பாரம்பரிய மருத்துவம், பாரம்பரிய மருத்துவம் என்னங்க? பாரம்பரிய மருத்துவம் கொரோனா காலத்துல என்ன குடிச்சோம்? கபசுர குடிநீர். அதுக்கப்புறம் குடிச்சோமா? ஏன் குடிக்கல? கசக்குது. மக்களே, ஆறு சுவையை ஒவ்வொரு நாளும் நம்ம சாப்பிடணும். என்னன்னா ஆறு சுவை சொல்லுங்க. இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு. சி, ஆறு சுவை நம்ம எல்லாம் சாப்பிடுவோம் யோசிக்கணும். ஆறு சுவை ஒரு மனிதனுக்கு தேவை. அதே போல கபசுர குடிநீர் நம்ம வந்து கொரோனா காலத்துல மட்டும் தான் குடிச்சோம், அதுக்கப்புறம் குடிக்கல. அப்ப பாரம்பரிய மருத்துவம் இன்றைக்கு வந்து கீழ்நிலை போயிட்டு நம்ம என்ன செய்யணும்? நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்ன செய்யணும்? நேர சித்த மருத்துவம் இருக்கு, நம்ம தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்குது, இங்க ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு, இங்க போய் கேளுங்க, இங்க போய் நீங்க பயன்படுத்துங்க. இது வந்து சைடு எஃபெக்ட் கிடையாதுப்பா. நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவம் என்ன செய்யும்? பக்க விளைவு இருக்காது. ஆனால் ஆங்கில மருத்துவம் சாப்பிடும்போது என்ன செய்யும்? பக்க விளைவு இருக்கும். பக்க விளைவு இருந்தா என்ன செய்யும்? இன்னொரு நோய் உருவாகும். இந்த சாப்பிடுவோம், இதுக்காண்டி கவனமா இங்கிட்டு புடைச்சிட்டு இருக்கும். ஒரு இந்த சாப்பிட்டு இங்கிட்டு புடைச்சிட்டு, அப்ப இதுக்கு இதுக்கு சாப்பிட்டே இருக்க வேண்டியது. அதனால சொல்றேன், ஆங்கில மருத்துவத்தை என்ன செய்யணும்? ஒதுக்கிடுவோம். பாரம்பரிய மருத்துவத்தையும் பாரம்பரிய கலைகளையும் பாரம்பரிய உணவுகளையும் என்ன செய்வோம்? கை கொள்வோம். தமிழராகவே வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
இல்ல, ஒன் ஹவரா கண்டினியூவா யாரையுமே என்னது என்கேஜ் அப்படியே வச்சு நிறைய விஷயங்களை.
உண்மைதான்.
ஆமா.
புரியா?